நான் இந்த வருடம் பிரபஞ்ச மகாசபைக்கு வரணும் வருடம் இதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நான் இங்கே வரணும். ரொம்ப ஆசையாக இருக்குது இங்கே வரத்துக்கு.
தடை எங்குள்ளது? சிவரை சிவராத்திரிக்கு சபைக்கு வருவதற்கு தடை எந்த இடத்தில் உள்ளதென்று சீடனே உரை.
எங்கள் பெற்றோர்கள் சொல்லுவாங்க, அங்கே ஒரு ட்ரிப்பு தடைப்பட்டால் மூணு வருடம்னு சொல்லுவாங்க வருட வருடம். அதுதான் ஒரு இதாக இருக்குது, வேறு எதுவும் தடை இல்லை எனக்கு.
எவர் நாவிலிருந்தும் எவர் நாவிலிருந்தும் உமை தடை செய்யும் வார்த்தை வராது, சபை காவலாக நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவர் நாவிலிருந்தும் தடை எழுகின்ற பொழுது அவர்கள் நா எழாது வேற்று வாழ்த்து வார்த்தைகள் அவர்கள் நாவிலிருந்து எழுவதற்குரிய ஆற்றலை ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் வழங்குகின்றோம் ஆசியாக உமக்கு.
ஓம் அகத்தீசாய
தடையில்லா பயணம் செய்து சிவன் ராத்திரி தனை அற்புதமான அருள் மகாராத்திரியாய் நீர் கொண்டாடுகின்ற அற்புத நிலைக்கு அகத்தியன் நல் ஆசி வழங்கி அமர்கின்றோம். யா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.